வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலு, இன்பம் துன்பம் உணர்ச்சிகள் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திக்கலாம். உடலுக்குள் உயிர் சக்தி சுழன்று ஓட, உடலுக்குள் உயிர் சக்தி சுழன்று ஓட, உணர்ச்சி என்ற விளைவு உண்டாம் இயற்கை இது. உடலினுள் அணு அடுக்கு அமைப்புகட்கு ஒத்துதவி உயிர் ஓட இனிமை இன்பம். உடலில் உயிர் ஓட்டமது முறை பிறழ்ந்தால் உடல் கட்டு குலைந்து மின்சாரம் தாக்கும். உடல் தாங்கா உணர்ச்சி மிகும் துன்பம் ஈதே. உடல் நிலையும் உயிர் நிலையும் ஒத்துணர்வீர். வாழ்க வளமுடன். உடலுக்குள் உயிர் சக்தி சுழன்று ஓட, உயிர்தான் உடலை நடத்துகிறது, உயிர்தான் உடலை காக்கிறது, உயிருக்கு கொடுக்கப்படும் ஊக்கமே மருந்து என்று குரு கூறியிருப்பதை சிந்திக்கலாம். அவ்வாறு உடலுக்குள் உயிர் சக்தி சுழன்று ஓடி இந்த உடலை நடத்தி கொண்டிருக்கிறது. அவ்வாறு நடத்தும் போது உணர்ச்சி என்ற விளைவு இந்த உடலுக்குள் ஏற்படுகிறது. இது இயற்கை. உடலினுள் அணு அடுக்கு அமைப்புகட்கு அணு அடுக்கு அமைப்பை கொண்டு இவ்வுடல் இருக்கிறது, பராமரிப்பு நடைபெறுகிறது. ஒத்துதவி உயிர் ஓட, அந்த அணு அடுக்குகளுக்கு ஒத்ததாக இசைவு பெற்றதாக இந்த உயிர் ஓட்டம் ஓடிக்கொண்டிருந்தால் நமக்கு இனிமையும் இன்பமும் கிடைக்கும். உடலில் உயிர் ஓட்டம் அது முறை பிறழ்ந்தால் தடையோ தேக்கமோ சிறுத்தோ பெருத்தோ முரணான அமைப்பு ஏற்படும் போது உடல் கட்டு குலைந்து போகிறது. அப்பொழுது மின்சாரம் தாக்கும். மின் குறுக்கு என்பதாக அது அமையும் போது உணர்ச்சியினுடைய அளவு அதிகமாகி நமக்கு துன்பமாக உணர்வதாக இதுவே இயற்கை தன்மையாக அமைகிறது. உடல்நிலையும் உயிர்நிலையும் ஒத்துணர்வீர். உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவாக எப்போதெல்லாம் உயிர் உடலை நடத்தி கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் நமது வாழ்க்கை இனிமையும் இன்பமுமாக இருக்கிறது. முரணாக இருக்கும்போது, முறை மாறும்போது நமக்கு அணு அடுக்கில் மின்குறுக்கு ஏற்பட்டு அந்த மின்சார தாக்கத்தினால் உணர்ச்சி வேகம் அதிகமாகி நாம் துன்பமாக உணர்வதாக அது அமைந்து போகிறது. ஆக இன்பம் துன்பம் இந்த உணர்ச்சிகள் உயிரினுடைய ஓட்டத்தை பொறுத்து நம்முள் இந்த உடலில் ஏற்படுகிறது என்பதை குரு அவர்கள் கூறும் கருத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். பாடல் தந்த குருவுக்கும் விளக்கம் என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாலம் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.